Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் முழுவதும் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம் தேறினவன். ஏனென்று சொன்னால், எந்த மனுஷனையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக தேறினவனாக நிறுத்தும்படி நான் போராடி பிரயாசப்படுறேன் அப்படிங்கிறாரு. அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய உடன் ஊழியனுக்கும் அந்த ஆலோசனையை கொடுக்கிறாரு. எப்பாப்பிராவை குறித்து சொல்லும் பொழுது, நீங்கள் தேவனுக்கு சித்தமான காரியத்தில் எல்லாம் தேறும்படி அவனும் உங்களுக்காக போராடுகிறான் என்று பவுல் எழுதுகிறாரு. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்களும் நானும் கிறிஸ்துவுக்குள்ளாக தேறினவர்களாக இந்த பூமியில் வாழ வேண்டும். இந்த பூமியில் நாம் தேறின கிறிஸ்தவர்களாக இருந்தால்தான் தேவ ராஜ்யத்தில் பங்கு பெற முடியும் என்கிற கோணத்தில் தொடர்ந்து பார்த்து கொண்டு நாம் வருகிறோம். நேற்றைக்கு பார்த்தோம், பவுல் சொல்றாரு, நம்மில் தேறினவர்கள் யாவரும் இந்த சிந்தையாயிருக்க கடவோம். எந்த சிந்தை? நான் எதற்காக பிடிக்கப்பட்டனோ அதை ஆசையாய் தொடருகிறேன், பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்ந்து ஓடுகிறேன் என்பதை நம்ம நேற்று பார்த்தோம். இன்றைக்கு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு காரியத்தை மிக எளிமையாக சொல்லி நிறைவு செய்கிறேன். இயேசு சொல்றாரு, லூக்கா இதை எழுதுகிறார். லூக்கா எழுதின நற்செய்தி நூல் 6வது அதிகாரத்தில் 40வது வசனம், லூக்கா 6:40. சீஷன் தன் குருவுக்கு மேற்பட்டவன் அல்ல. சீஷன் தன் குருவுக்கு மேற்பட்டவன் அல்ல, தேறினவன் எவனும் தன் குருவை போல் இருப்பான். தேறினவன் எவனும் தன் குருவை போல் இருப்பான். அப்ப தேறினவன் எப்படி இருப்பான் அப்படின்னா குருவை போல் இருப்பான். நம்முடைய குரு யாரு? இயேசு சொல்றாரு, நீங்கள் உங்களை குருக்கள் என்று அழைக்கப்படாதிருங்கள். வாசிக்கட்டுமா? மத்தேயு 23வது அதிகாரம் 10ஆம் வசனம். நீங்கள் குருக்கள் என்று அழைக்கப்படாதிருங்கள், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு குருவாயிருக்கிறார். அப்போ நம்முடைய குரு யாரு? இயேசு தான் என்னுடைய குரு. அப்போ நீங்க சீசன், அவர் குரு, நாம் அவரை பின்பற்றுகிற சீசன். அப்போ தேறினவன் எப்படி இருப்பான்னா குருவை போல் இருப்பான். தேறினவன் யாரை போல இருப்பான்? குருவை போல இருப்பான். மறுபடியும் சொல்றேன், என்னுடைய குரு யாரு? இயேசு தான் என்னுடைய குரு. நம்முடைய குரு யாரு? இயேசு தான் நம்முடைய குரு. அப்ப இயேசு உங்களுடைய குருவானால் நீங்க தேர்ன சீசனா இருந்தா குருவை போல் இருப்பீர்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்களும் நானும் இயேசுவை போல் மாற வேண்டும்.
நம்முடைய பேச்சு, நம்முடைய செயல்பாடு, நம்முடைய வாழ்க்கை முறை, நம்முடைய சுபாவங்கள் கிறிஸ்துவை போல மாற வேண்டும். ஏன்னா வசனம் சொல்லுது, தேறினவன் எவனும் குருவை போல் இருக்கிறான். ஒரு பழைய பாட்டு உண்டு தெரியுமா? குருவை தொடரும் சீஷர்களும் குரு போல மாறிடுவார். குருவை தொடரும் சீஷர்களும் குரு போல மாறிடுவார். அவர் நாமம் தரித்தவர் யாவருமே அவர் பாதையில் நடப்போம், அவர் பாதையில் நடப்போம். அவர் நாமம் தரிக்கப்பட்ட நாம், அவரை குருவாக கொண்டிருக்கிற நாம், சீஷர்களாய் இருக்கிற நாம் தேறினவர்களாயிருக்க வேண்டும். தேறினவர்களாக இருந்தால் குருவை போல் நீங்க மாறி இருப்பீங்க. புரியுதா? அப்ப தேறினவன் யாருன்னா, தேர்னவன் குருவை போல இருக்கிறான். என்னுடைய குரு யாருன்னா இயேசு தான் என்னுடைய குரு. உங்க குரு யாரு? இயேசு தான் உங்க குரு. இயேசு உங்கள் குருவாயிருந்தால், நீங்கள் தேறின சீசனாயிருந்தால் குருவை போலவே இருப்பீர்கள். உங்க வாழ்க்கை குருவை போல இருக்கும். இயேசுவை போல நீங்க வாழ ஆரம்பிச்சிருவீங்க. கொஞ்சம் யோசிங்க. இன்னைக்கு நம்ம இயேசுவின் சுபாவத்தை வெளிப்படுத்துறோமா? இயேசுவை போல அன்பு, இயேசுவை போல பார்வை, இயேசுவை போல நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய கிரியைகள் எல்லாம் கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறதா? இயேசுவோடு கூட இருந்த சீசர்களை பற்றி சொல்றாங்க, அவர்கள் இயேசுவோடு கூட இருந்தாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாங்களாம். அப்போ நம்ம இயேசுவை பின்பற்றுகிற அவருடைய சீஷர்கள் என்று சொல்லுகிற நீங்களும் நானும் அப்ப எந்த அளவுக்கு இயேசுவை போல நம்ம இருக்கணும் யோசிங்க. நீங்க தேறினவர்கள் அப்படின்னா நீங்க உங்க குருவாகிய இயேசுவை போல நீங்க இருக்கணும். இயேசு உங்களுக்கு குருவானால் அவரை நீங்கள் பிரதிபலிக்கணும், அவருடைய அடிச்சுவடுல நீங்க நடக்கணும். அப்ப இயேசு தான் நம்முடைய குரு. ஏன்னா நம்ம சீசன் தானே. நீங்க யாருக்கு சீசன்? இயேசுவுக்கு சீசன். அப்ப இயேசுவுக்கு சீசன்னா இயேசு என்னுடைய குரு. நான் தேர்னவனா இருந்தேன் அப்படின்னா குருவை போல நான் மாறிடுவேன். நான் யாரை போல மாறுவேன்? நான் குருவை போல மாறிடுவேன். அப்போ கர்த்தர் இந்த நாள்ல உங்களுக்கு சொல்ற செய்தி என்ன தெரியுமா? தேறினவன் குருவை போல் இருப்பான். தேறினவன் தன்னுடைய குருவாகிய இயேசு கிறிஸ்துவின் சாயலை வெளிப்படுத்துவான். இயேசு கிறிஸ்துவினுடைய சுபாவத்தை வெளிப்படுத்துவான். இயேசு கிறிஸ்துவை போல இந்த பூமியில் அவன் வாழ்வதற்கு பிரயாசப்படுவான், வாழ்வான். ஒரே நாள்ல நடக்காதுங்க. ஒரே நாள்ல நீங்க இயேசுவை போல மாற முடியாது. ஆனால் நாளுக்கு நாள், நாளுக்கு நாள், நாளுக்கு நாள் உங்க சுபாவங்கள் மாற்றப்பட்டு நீங்கள் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவங்களா மாறணும். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் ஒரு காரியம் கொடுக்கப்பட்டிருக்கு, அவருடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்ற வேண்டும். நான் ஒரு வசனம் படித்து முடிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரிக்கு ஒரு வார்த்தை எழுதுறாரு. என்ன தெரியுமா அந்த வார்த்தை படிக்கிறேன் பாருங்களா.
ரோமர் 8வது அதிகாரத்தை நான் படிக்கிறேன் பாருங்க. ரோமர் 8வது அதிகாரத்துல 29வது வசனம், தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன் அறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். அப்போ ஆண்டவர் நம்மை முன்குறித்ததும் அழைத்ததும் எதற்கு தெரியுமா? அவருடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு. நம்மளை பார்த்தா அவரை பார்க்கணும். ஏன்னா ஞானஸ்நானம் பெற்ற எல்லாருமே கிறிஸ்துவை தரித்து கொண்டார்கள்னு எழுதப்பட்டிருக்கு. அப்ப நீங்க கிறிஸ்துவை தரித்து கொள்ளும் பொழுது உங்க மூலம் கிறிஸ்து தான் வெளிப்படணும். உங்களுடைய சாயல், உங்களுடைய வாழ்க்கை கிறிஸ்துவின் சாயலை பிரதிபலிக்கணும். அவன்தான் தேறினவன். அப்போ தேறினவன் யார் என்று கேட்டால் வசனம் மிக அழகா சொல்லுது, குருவை போல் இருக்கிறவன் தேறினவன். ஏன்னா தேறினவன் எவனும் குருவை போல் இருக்கிறான். அப்போ நீங்களும் நானும் தேர்னவங்களா இருந்தோம் அப்படின்னா இயேசுவை போல வாழ ஆரம்பிச்சிருவோம். இயேசுவை இந்த உலகத்துல நம்ம பிரதிபலிப்போம். இப்போ நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்லட்டுமா? தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. ஓகே, தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. அவருடைய மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். அப்ப பிதாவாகிய தேவனை வெளிப்படுத்தினது யாரு? இயேசு. அப்ப இயேசுவை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்துறது யாரு? நீங்களும் நானும் தான், அவருடைய சீஷர்கள். அப்போ நம்ம தேறினவர்களாக இருந்து குருவை போல் இருந்து நம்முடைய குருவாகிய இயேசுவை இந்த உலகத்துக்கு நம்ம தான் வெளிப்படுத்தணும். வெறும் வார்த்தையில மட்டும் இல்லை, வாழ்க்கையில வெளிப்படுத்தணும். அவன்தான் தேறினவன். இப்ப யோசிங்க, நீங்க தேறினவங்களா இருந்தீங்கன்னா நம்முடைய குருநாதராகிய இயேசுவை போல இருப்பீங்க. நம்முடைய சாயல் அவரை போல. சாயல்னா என்னங்க? நம்முடைய அத்தனை, அதாவது அவரை போல் உங்கள் பேச்சு, உங்கள் நடவடிக்கை, உங்கள் செயல்பாடு, உங்கள் ஜீவியம் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறதாக, அதில் கிறிஸ்துவின் சாயல் காணப்படும். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கிருபை தருவாராக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. அடுத்த வாரத்துக்கு கர்த்தர் நமக்கு என்ன சொல்றாரோ அதை தியானிப்போம். God bless you.